வணக்கம் மகளே. நீலகிரி மாவட்டம் ஊட்டி காந்தல் பென்னட் மார்க்கெட் பகுதியை சேர்ந்தவர் தான் ஜவஹருல்லா, வயது 50. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவரது மனைவிதான் யாஸ்மின், வயது 47. இந்த தம்பதிகளுக்கு இம்ரான் வயது 27, முக்தார் வயது 24 என 2 மகன்கள் உள்ளனர். இம்ரானுக்கும் ஊட்டி வந்துசோலை பகுதியை சேர்ந்த அப்துல் சமதுவின் மகளான ஆஷிகா பர்வீனும் காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு தற்போது 2 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. ஒரே வீட்டில் வசித்து வந்த நிலையில் மாமியாரான யாஸ்மீனுக்கும் மருமகளான ஆஷிகா பர்வீனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக அடிக்கடி பிரச்சனையும் இருந்துள்ளது. இந்த நிலையில்தான் வாயில் நுரை தள்ளியவாறு மர்மமான முறையில் மருமகளான ஆஷிகா பர்வீன் கணவருடைய வீட்டில் இறந்து கிடந்தார். இது தொடர்பாக தகவலின் பேரில் ஊட்டி மேற்கு போலீசார் ஆஷிகா பர்வீனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஊட்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட நிலையில் சாவில் மர்மம் இருப்பதாக அவருடைய பெற்றோர்களும் உறவினர்களும் குற்றம் சாட்டினர். இதனால் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பிரேத பரிசோதனை அறிக்கை முடிவில் ஆஷிகா பர்வீனுக்கு காஃபியில் விஷம் கலந்து கொடுத்தது தெரியவந்தது. பூனேவிற்கு அனுப்பப்பட்ட உடற்பாகங்கள் ஆய்வில் ஆஷிகா பர்வீனின் உடலில் சைனைடு கலந்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆஷிகா பர்வீனின் கணவரான இம்ரான், மாமியாரான யாஸ்மின், மைத்துனான முகமது ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது ஆஷிகா பர்வீனுடைய கணவரான இம்ரானுடைய தம்பியான முக்தாருக்கு சில போதை பழக்கங்கள் இருந்திருக்கிறது. அந்த போதை பழக்கத்திலிருந்து அவரை மீட்டெடுக்கிறேன், அவரை நல்வழிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய காலிஃப் என்பவர் வந்து அடிக்கடி யாஸ்மினுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் அடிக்கடி முக்தாரை வந்து வெளியே அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக அடிக்கடி வீட்டுக்கு வந்து முக்தாரை அழைச்சிட்டு போகிறதும் கொண்டு வந்து விடுறதும் இப்படி அடிக்கடி வந்துட்டு போனதால், அதே சமயத்தில் அவருடைய கணவரான ஜவஹருல்லா வந்து ஆட்டோ டிரைவர் என்பதால் அவர் வேலைக்கு போயிடுறாரு. அடிக்கடி இவர் மட்டும் வந்து பேசிகிட்டு இருக்கிறதால யாஸ்மினுக்கும் அந்த காலிஃப் அப்படிங்கிற நபருக்கும் வந்து தவறான தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் அடிக்கடி அவங்க 2 பேருமே வீட்டிலே வந்து தனிமையில் இருந்திருக்காங்க. இதை ஒரு நாள் எதர்ச்சியாக அவருடைய மருமகளான ஆஷிகா பர்வீன் பார்த்துறாங்க. இதனால் அவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்திருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது யாஸ்மின் குடும்பத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக ஒரு இடம் வர வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாஷ்கா பர்வீனுடைய பெற்றோர்கிட்ட போயிட்டு நீ 20 லட்ச ரூபா வரதட்சணை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தொந்தரவும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் மாமியாருடைய தகாத உறவால் ஏற்பட்ட மனக்கசப்பு, தற்போது இந்த மாதிரி இடம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி 20 லட்ச ரூபா கேட்டு அதுக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இப்படி பணம் வாங்கி வர மறுத்ததால் ஊட்டி மெயின் பஜார் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகை கடையில் இருந்து நகைக்கு பாலிஷ் போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சைனைடை வாங்கி வந்து காஃபியில் கலந்து யாஷிகா பர்வீனுக்கு தெரியாமலே அவங்க வந்து குடிக்க வச்சுருக்காங்க.
அதனை குடித்த யாஷிகா பர்வீனும் சற்று நேரத்திலே இறந்து போயிட்டாங்க. இதையடுத்து 3 பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு நகைக்கடையில் நகை பாலிஷ் செய்வதற்காக சைனைட் பயன்படுத்தப்படுகிறது. இந்த சைனைட் அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காது. இதை சாப்பிட்டவர்கள் ஒரு சில நிமிடங்களிலேயே உயிரிழந்து விடுவாங்க. இதனால் இந்த சைனைட் விஷயத்தை வாங்கி கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அந்த விசாரணையில் நகைக்கடையிலிருந்து சைனைடை வாங்கி கொடுத்தது வேறு யாருமே இல்லை, யாஷிகாவுடைய கள்ளக்காதலும் குடும்ப நண்பருமான ஊட்டியை சேர்ந்த காலிஃப் என்பதும் தெரிய வந்திருக்கு. அவரையும் போலீசார் நேற்று அதிரடியாக கைதும் செய்தனர். காலிஃபிற்கு சைனைட் கொடுத்த நகைக்கடை எது என்பது குறித்தும் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க.